செல்லமாக இது மதுரை எங்கள் கிராம மொழியில் பேசிக்கிடுவோம். அதை நாங்கள் பேசி சண்டை பிடிச்சிக்கிறத வந்து இவன் நடுவால் உட்காந்துக்கிடுவான். உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் திட்டிக்கிறது பேசிக்கிறது. அதை இதில் பேசும்போது இந்த இவன் என்ன பண்ணுவான்னா, கதவுக்கு வெளியில் இருக்கிறவன்லாம் இவங்க ரொம்ப நல்ல மனுஷங்க, பெரிய மனுஷங்கன்னு இந்த சமூகம் இவங்க பேசிக்கிறத கேட்டாச்சு, டேய் இவன் நம்ம எதிரியாக இருக்கான்டா, இவனை என்னடா பண்ணலாம்னா அப்படியே புடி அப்படியே புடி குறவழி கடிச்சு துப்புவோம். நாங்கள் அவரை எப்படி பிள்ளைங்க நாங்கள் ரசிச்சிருக்கோங்கிறத அவர்கிட்ட சொல்லும்போது அவருக்கு ஒரு வியப்பு தான். அவர் நினச்சிப்பார், இதையெல்லாமா கவனித்து ரசிப்பாங்கன்னு அவர் நினச்சிப்பார். இல்லைப்பா நாங்கள் அதையும் கவனித்து ரசிச்சிருக்கோம்னு நாங்கள் சொல்லும்போது அவருக்கு டே அப்படின்னு பார்ப்பல, டே ரெண்டு பேர் பேச்சு வேணா போட்டு கேட்டு பாருங்க, ஐயோ இவங்க எங்கே வச்சு தொகுப்பாங்க.